வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நில அளவை மற்றும் நிலவரி திட்ட ஆணையரகம் இ சர்வீஸ்ல வந்து ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷனை நீங்க என்ட்ரி பண்ணா மட்டும்தான் உங்களுடைய பட்டா சிட்டா விவரங்களை வந்து நீங்க ஆன்லைன்ல download பண்ண முடியும். ஸோ அது என்ன அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்துக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை கண்டிப்பா லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க நம்ம இப்ப வீடியோக்குள்ள போகலாம். eservice.tn.gov.in இந்த லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. இந்த லிங்கை ஓபன் பண்ணீங்கனாலே உங்களுக்கு எங்கிருந்தும் என்ன நேரத்திலும் இணைய வழி சேவை நில அளவை மற்றும் நில வரி திட்ட ஆணையரத்தோட பேஜ் ஓபன் ஆயிரும். இதை கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணி கீழே வந்தீங்க அப்படின்னா நிறைய வித ஆப்ஷன் இருக்கு. நம்ம வந்து இப்ப பாக்குறது பட்டா சிட்டா வந்து download பண்ணணும். ஸோ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த பட்டா சிட்டா விவரங்களை பார்வையிட ஊரகம் நத்தம்னு இருக்கு. இதை மேல கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நியூ பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் நீங்க என்னென்ன சூஸ் பண்ணணும்னா உங்க மாவட்டம், வட்டம், கிராமம், அதுக்கப்புறம் உங்களோட பட்டா எண்ணோ அல்லது புல எண்ணோ, இது ரெண்டையும் கொடுத்துட்டு நீங்க சப்மிட் பண்ணாலே உங்களோட பட்டா சிட்டா download ஆகிரும். ஆனா இப்ப புதுசா ஒரு ஆப்ஷன் கொண்டு வந்துட்டாங்க. உங்களோட மொபைல் எண்ணை என்ட்ரி பண்ணி அதுல இருந்து வர ஓடிபி போட்டு மட்டும்தான் நீங்க download பண்ண முடியும். ஸோ இது எப்படி அப்படிங்கிறத நம்ம இப்ப பாக்குறோம். ஃபர்ஸ்ட் நம்ம மாவட்டத்தை சூஸ் பண்ணிட்டோம். அந்த மாவட்டத்தில் வர அத்தனை வட்டங்களும் வரும். ஸோ நம்ம வந்து நம்ம வட்டத்தை சூஸ் பண்ணிட்டோம். இந்த வட்டத்துக்கு அண்டர்ல வர கிராமங்கள் எந்த கிராமமோ அந்த கிராமத்தை சூஸ் பண்ணிக்கங்க. அதுக்கப்புறம் விவரங்களை பார்வையிடல மூணு விதமான ஆப்ஷன் இருக்கு. ஒன்று பட்டா எண் மூலியமாகவோ அல்லது புல எண் மூலியமாகவோ அல்லது பெயர் வாரியான தேடல் மூலியமாகவோ நீங்க பட்டா விட்டா விவரங்களை பார்வையிடலாம். ஸோ நம்ம வந்து இப்போ புல எண் மூலியமாக எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இங்க வந்து நில வகை, அது என்ன ரூரலா அல்லது நத்தமா? நம்ம வந்து ஊரகம் தான். ஸோ அதனால ரூரலை செலக்ட் பண்ணிட்டோம். ஸோ புல எண் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக தெரியணும். ஸோ புல எண்ணை எடுத்துட்டு அந்த புல எண்ணோட சப்டிவிஷன் நம்பர் என்னவோ அந்த சப்டிவிஷன் நம்பரை சூஸ் பண்ணிட்டு உங்களோட 10 இலக்க கைபேசி எண்ணை இங்கே என்ட்ரி பண்ணணும். இந்த எண்ணை என்ட்ரி பண்ணதுக்கப்புறம் கடவுச்சொல்லை பெற அப்படின்னு இருக்கு. இந்த ஓடிபி மேலே கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஓடிபி ரிஜிஸ்டர்டு மொபைல் நம்பருக்கு போகும். அந்த ஓடிபி வந்து நீங்கள் இங்கே என்ட்ரி பண்ணணும். ஓடிபி என்ட்ரி பண்ணிட்டு இந்த ஓடிபியை வெரிஃபை பண்ணுறதுக்காக ஓடிபி உறுதி செய்ய மேலே கிளிக் பண்ணுங்க. ஸோ அது மேலே ஓகே பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த சப்மிட் ஆப்ஷன், சமர்ப்பிங்கிற ஆப்ஷன் எனேபிள் ஆகிரும். இதை கிளிக் பண்ணிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு உங்களோட பட்டா சிட்டா விவரம் வந்து இங்கே ஓப்பன் ஆகிரும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட தகவல்கள் எல்லாமே இங்கே கொடுத்துருக்குறாங்க. இந்த பரப்பு ஹெக்டேர் ஏர்ஸ்ன்னு இருக்கு. இதை வந்து எப்படி நம்மளோட டாக்குமெண்ட்ல இருக்கிற நில அளவைக்கு கால்குலேட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு வீடியோ நம்ம போட்டுக்கிறோம். அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. அந்த லிங்க் ஓப்பன் பண்ணி ஹெக்டேர் ஏர்ஸை வந்து நீங்கள் உங்களோட ஏக்கரில் மாற்றிக்கலாம். அதே போல் இந்த தகவல்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் அச்சிடப்பட்டது அப்படின்னு கொடுத்துட்டாங்க. இதை நீங்கள் வந்து டைரெக்டாக பிரிண்ட் எடுத்துக்கலாம்.
இவ்வளவுதான் நண்பா, இந்த வீடியோவில் நம்ம பார்த்த ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன், ஆன்லைனில் எப்படி பட்டா சிட்டா விவரங்களை download பண்ணுறது, அதில் கொண்டு வந்துக்கிற மாற்றத்தம், அதாவது மொபைல் நம்பர் என்ட்ரி பண்ணி அந்த ஓடிபி போட்டு download பண்ணுறது எப்படின்னு நம்ம பார்த்துட்டோம். ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் அமைத்து ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை கண்டிப்பாக நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம மீண்டும் அடுத்த சூப்பரான வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.